பாடலுக்கு அடிநாதம் இசையா மொழியான்ற சண்டை போயிட்டுருக்கு. இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கும் கவிஞர் வைர வைரமுத்து அவர்களுக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க டைரெக்டாக ரெண்டு பேரும் பேசி கேட்டையும் இப்போ கங் கங்கைஅமரன் வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு மேலே இளையராஜா பற்றி பேசினீங்கன்னா நாண்டுக்கிட்டு சாகிற மாதிரி பேச வேண்டியது இருக்கும், ஏன் ஏறின ஏனியே எட்டி வச்சிருக்கீங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, நீதிமன்றம் சொல்லுது இளையராஜா அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றாரு, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னோட பாட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்துக்கு எதிராக. அப்போ வந்து நீதிமன்றம் கேட்குது, வெறும் இசை மட்டும் இல்லை, பாடல் வரிகளும் பாடல்களும் சேர்ந்தாதான் ஒரு பாட்டு வருது. ஸோ பாட பாடலாசிரியர்களும் உரிமை கோரினா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அங்கேருந்து தான் இந்த விவகாரம் தொடங்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லா பிரச்சனையும் ஒரே கேள்வியில் கேட்டீங்க, ஒவ்வொன்றா வருவோம். திரை இப்போ நம்ம பேச போகிறது பொதுவாக இசைன்றதை அணுகாமல் இந்திய திரைப்படத்தில் இருக்கிற திரைப்பட பாடல்கள். அந்த பாடல்கள் வரும்பொழுது இசையும் மொழியும் சேர்ந்தால்தான் திரைப்பட பாடல், இல்லைன்னா அது பாட்டுக்கே அவசியம் இல்லை. வரிகள் இல்லை, மொழி இல்லைன்னா அது பின்னணி இசையாயிரும். படத்தில் ஏற்கனவே எல்லா கதாபாத்திரங்களும் கதையை சொல்கிறது எதனாலன்னா கதாபாத்திரங்கள் அவங்களை பேசுகிற உரையாடல் வழியாக, வசனத்தின் வழியாக. அப்போ வசனத்தின் மூலமாக சொல்ல முடியாத சில உணர்வுபூர்வமாக சொல்ல வேண்டிய விஷயங்களுக்கு வசனமே இல்லாமல் அமைதியான மியூசிக் மாண்டாஜ்ன்ற காட்சிகளில் சவாலாக இசையமைப்பாளருக்கு ஒரு காட்சி எடுத்துகிட்டு வருவார் இயக்குனர். உரையாடலே இருக்காது, அமைதியாக போகும், வசனம் இருக்காமல். ஆனால் அந்த காட்சியினுடைய உணர்வை வந்து இசையின் பின்னணி இசையின் மூலமாக கொடுக்கணும். அது இரண்டாவது. முதல்ல உரையாடல், அடுத்தது பேக்ரவுண்ட் ஸ்கோர், பின்னணி இசை.
பேக்ரவுண்ட் மியூசிக்னு சொல்கிறது. ம் ஓகே.
இது இல்லாமல் இன்னொன்று தேவைப்படுதுன்னு இயக்குனர் நினைக்கிறாங்க. அது இந்திய சினிமாகளில் வெற்றிகரமாக அமைந்த ரசிகர்களை திரையரங்கத்துக்கு இழுத்துக்கிட்டு வர்றதே எதுன்னா உரையாடலோ பின்னணி இசையோ அல்ல, பாடல்கள். பாட்டை கேட்டு பாட்டு பிடிச்சி போய் அந்த படத்தை பார்க்க வந்து அது படம் நல்லா இருந்தால் அது பெரிய ஹிட் ஆகி, இல்லைன்னா பாட்டு மட்டும் தனியாக தனித்து நின்று வெற்றி அடைகிற சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. பாடல்கள் இல்லாமல் இந்திய திரைப்படங்களை சிந்தித்து கூட நம்மளால் பார்க்க முடியல. அங்கே ஒன்று இங்கே ஒன்று கலைப்படம் மாதிரி வர படங்கள்லாம் உண்டு. சில படங்களில் பாடலே தேவையில்லையே நம்ம நினைக்கிற அளவுக்கு கதை அழுத்தமாக இருக்கும், அது தேவையில்லாத காட்சிகள் இருக்கும். ஆனால் பெரும்பாலான சமயங்களில் இந்திய திரைப்படங்களில் திரைப்பட பா பாடல்கள் இல்லாமல் படங்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது பாடல்ன்றது என்ன? திரைப்பட பாடல் இசையும் மொழியும் தானே. இதை எப்படி பிரித்து பார்க்க முடியும்? இப்போ நம்ம வந்து தனிப்பட்ட ஆளுமைகளை பற்றி பேசலை, விமர்சிக்கலை, விவாதிக்கலை. ஏன்னா அதனால ஒரு பயன் கிடையாது. இந்த கருப்பொருளை வந்து இசையா மொழியா திரைப்பட பாடல்களுக்குன்னா இசை இல்லாமலும் திரைப்பட பாடல் இல்லை, மொழி இல்லாமலும் இல்லை. அப்போ பிரிக்க முடியாத ரெண்டை வச்சுக்கிட்டு எதுக்கு பிரிக்கிறதுக்கு பேசிட்டு இருக்காங்கன்னா அது தனிப்பட்ட மோதல், இந்த ஆளுமை உரசல்கள். அதில் நமக்கு ஒன்றும் பெரிய ஈடுபாடு கிடையாது. ஏன்னா பாமரன் பாட்டை ரசிக்கிறவன் வந்து சில பாட்டுக்கு வந்து எந்த படம்னு கூட அவனுக்கு தெரியாது. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் பட பாட்டுன்னு கேட்டு ரசித்தவர்கள் உண்டு. சிவாஜி ரசிகர்கள் சிவாஜி பட பாட்டுன்னு தத்துவ பாடல், எம்ஜிஆருடையது கொள்கை பாடல், கமல் ரஜினி வரும்போது இவருக்கு காதல் பாடல்கள், இப்படியெல்லாம் அவருக்கு புரட்சி பாடல், இப்படியெல்லாம் கேட்டு ரசித்தவர்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை முதல்ல வந்து இந்த பெரிய நட்சத்திரங்களுடைய ரசிகர்களாக இருக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இப்போ எது எடுத்துக்காட்டாக நான் புரிந்து கொள்வேன்னா, இரண்டாயிரத்தி எட்டில் என்னுடைய படம் முதல்ல வெளியே வரதுக்கு முன்னாடி கண்கள் இரண்டால் பாடல் வெளியாகுது.
என்ன படம்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த படத்தோட நடிகர்கள், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், எல் தயாரிப்பாளர் எல்லாம் புதுமுகங்கள். அப்போ யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த பாட்டை எடுத்தோடனே வானொலியில் எஃப்எம்ல போடவும் ஒவ்வொருத்தராக விசாரித்து ஹிட் ஆக்கிறது. யாரை தெரிஞ்சு ஹிட் பண்ணாங்க? கேட்டோடனே பிடிக்குதா பிடிக்கலையா, அவ்வளவுதானே. அப்போ பாடலை இப்படி கொண்டாடுற ரசிகர்களுக்கு எப்படி இசையா மொழியான்ற தேர்வு இருக்கும்? அவன் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அனுபவிக்கிறான். அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தான் பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்காக இப்படி பேசிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம்னு. நமக்கு அது தேவையில்லை. இங்கே வெளியில் இருக்க பாமரனுக்கு வந்து நீ யாருன்றது முக்கியம் இல்லை, உன் படைப்பு என்ன, பிடிச்சா பிடிக்குது. அவனுக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஹீரோக்களை ரசிக்கிறாங்கல்ல, அப்போ அவனை என்ன நீ என்ன பண்ணாலும் அவனை தூக்கி கொண்டாடுவான்னா அவங்களுடைய எல்லா படமும் ஹிட் ஆகணும்ல. ஏன் விஜய் படங்கள் சிலது தோல்வி அடைந்தது? ஏன் அஜித்துடைய படங்கள் சில தோல்வி அடைந்தது? நல்லா இருந்தால் தான் அவனே பார்ப்பான். அவனே விமர்சனம் எழுதும்போது சமூக வலைத்தளத்தில் என்ன பண்ணுறது, எங்காலும் தர ஏமாத்திட்டாரியா அப்படின்னு அவனே ஒத்துக்கிறான். அவனுக்கு வேண்டியது நல்ல படைப்பு, நல்ல பாடல் வந்தால் அவன் என்ன எதெல்லாம் பார்க்க மாட்டான், இந்த விவாதத்துக்குள்ளே போக மாட்டான். ஒரு பாடலுக்கு முகவரி எது? முதல் வரி தானே. ஒரு பாடலை சிந்திக்கிறதுக்கு நம்ம யோசிக்கிறதே இசையை உணர முடியும், பகிர முடியுமா? ஆனால் பாடல் வரிகளை தானே பகிர முடியும். டேய் அந்த பாட்டு கேட்டியான்னு ஒரு பாடல் வரியை சொல்லி தான் அவன் சொல்கிறான்.
இல்லை, இது ரெண்டு பேருமே வேற வேற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இப்போ கங்கைஅமரன் சொல்றாரு, ஒரு பாட்டை ஹம் பண்ணுவோம், வரியையா பாடிக்கிட்டு இருக்கோம், வரி தெரியாத இடத்துல கூட ஹம் பண்ணுவோம்னு கங்கைஅமரன் சொல்றாரு.
எப்படி?
வைரமுத்து என்ன சொல்றாரு, எல்லாருமா ஹம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாடல் வரியைத்தானே சொல்லி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு, பாட்டு வரியைத்தானே குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்களுமே கூட உங்க பேட்டியில வந்து ஒரு பாட்டை எப்படி குறிப்பிடுவாங்க, ஏ அந்த லைன் எப்படி ஆரம்பிக்கும், ஒரு பாட்டோட முதல் வரியையோ காட்சியையோ நடிகரையோ நடிகையோ அப்படித்தானே ஒரு பாடலை சொல்லி ஞாபகப்படுத்துவாங்கன்னு சொல்றீங்க. இது ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க நாங்கள் தான் வசதின்னு சொல்லிக்கிறாங்க, அதான் பிரச்சனை. அதில்
அதான் இது இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இது ஆளுமை உரசல்கள். கருத்தா பார்க்கும்பொழுது பாமரன் என்ன சொல்றானோ அதான். நீங்கள் போய் தெருவில் ம மைக்கை பிடிச்சி கேட்டிங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க?
சரி, கண்கள் இரண்டால் பாடல் ஹிட் ஆனதுக்கு வரிகள் காரணம்னு நினைக்கிறீங்களா, இசைகள் காரணம்னு நினைக்கிறீங்களா? இது இசை காரணம் நினைக்கிறீங்க.
ரெண்டும்.
ம்
இப்போ நான் வந்து எஃப்எம்ல வந்து முதல்ல நான் வந்து வார்த்தைகள் இல்லாமல் வெறும் அது தன்ன தன்ன போட்டிருந்தா அவன் வானொலியில் போடுவாங்களா முதல்ல? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது போய் சேராதுன்னு. அந்த தாமரோட வரிகள் தானே கொண்டு போய் அவன்கிட்ட சேர்க்குது. கண்கள் இரண்டால் உன்னை கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாயின்னு இவன் சின்ன சின்ன ஊர்கள் பக்கம் இருக்க கலைக்கல்லூரியில் பெண்களை சைட் அடிக்கிறதுக்கு இந்த வரிகளை தானே பயன்படுத்தினான்.
சரி, இல்லை நல்ல செழுமையான வரிகள் தமிழ் வரிகள் இருந்து அந்த பாட்டுக்கு வந்து உந்து சக்தியாக இருக்குன்றது ஒன்று. ஆனால் இப்போ நீங்கள் என்னன்னே தெரியாத பாட்டு, அதுக்கு என்னன்னே அர்த்தம் தெரியாத பாட்டெல்லாம் நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதை நான் கோடிட்டு காமிக்க விரும்பல. ஆனால் அந்த பாடல் கூட ஹிட் ஆகுது அப்படின்னா அதுக்கு மியூசிக் தான் காரணம் அப்படின்றாங்க.
இதைத்தான் ரொம்ப அழகாக ரத்தன சுருக்கமாக கவியரசு அன்னைக்கு மேடையில் இரண்டு அம்சங்களாக சொன்னார். முதல்ல என்ன சொன்னார்? இசை இல்லாமல் மொழி, திரைப்பட பாடல்களை பொறுத்தவரை இசை இல்லாமல் மொழி இல்லை, மொழி இல்லாமல் இசை இல்லை, ரெண்டும் சேர்ந்தாதான் நீங்க ரசிக்கிற பாடல்கள்.
ம் இசை இல்லை.
இரண்டாவது பரிமாணத்துல என்ன சொல்றாரு? சில பாடல்களில் இசை மேலோங்கி நிற்கும், சில பாடல்களில் மொழி மேலோங்கி நிற்கும். அதை தான் நீங்க சொல்றீங்க.
அதுக்கு பின்னாடி ஒன்று சொன்னார், அதை புரிந்தவர் ஞானி, புரியாதவர் அஞ்ஞானி.
அது நமக்கு எதுக்கு? அது வந்து தனிப்பட்ட கருத்து, அது அது தத்துவம். இந்த உண்மை எது? சில பாடல்கள்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அர்த்தமே புரியாம பாடுற பாடல்கள்லாம் இருக்குது. அதில் தாளம் முக்கியம், அவன் ஆடணும். அதில் போய் என்ன தத்துவத்தை நீங்கள் சொல்ல போறீங்க வாழ்க்கையை? அங்கே இசை மேலோங்கி நிற்கும். சில இடங்களில் அந்த சோகமான பாடல்களை உனக்கென பிறந்து எப்படி இருக்கு அந்த வார்த்தை தானே அங்கே வந்து நிற்கிறது. அந்த மாதிரி சோக உணர்வுகளோ தத்துவங்களோ, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா வந்து அப்படி நரம்பு முறுக்கேறாது. அறுபது வருடங்களுக்கு முன்னாடி அந்த பாட்டு வந்தப்போ எந்த இடத்துல எது எந்த வேலையை செய்யணுமோ அது தன்னால் அந்த பாட்டுக்கு தேர்வாகி வந்துவிடும். நம்ம இவ்வளோலாம் அலச வேண்டிய அவசியமே இல்லை.
இளையராஜா சார் வந்து ஒரு ஒரு மேடையில் ஏதோ மோகம் அந்த பாட்டுக்கு அ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லி ஆ ஏபிசிடி எஃப்ஜிஹெச்ன்ற மாதிரி அ ஆ இ ஈ சொல்லியே பாடுறாரு.
ஏபிசிடி
ஆனால் அதுவுமே கூட நமக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. ஸோ அதை க போட்டு காமிச்சு இப்போ பார்த்துக்கங்க, பாடல் வரிகள் முக்கியம் இல்லை, இசை தான் முக்கியம் அப்படின்றாங்க. ஏதோ மோகம் பாட்டுக்கு ஆ இ ஈ போட்டால் கூட அது பொருந்தும், ஏன்னா அவரோட இசை தான் அதுக்கு பக்கபலமாக இருக்குது, மீன் தூணாக இருக்குது அப்படின்றாங்க.
அப்படியா? அப்போ அந்த பாட்டுக்கு ஏபிசிடின்னு தானே நீங்கள் வச்சிருக்கணும் வரி. ஏன் ஏதோ முகத்துக்கு போனீங்க?
அவர் சொல்றாரு, எவன் பாடினாலும் அந்த பாட்டு ஹிட் ஆகணும்.
சரி, ஆக்கியிருக்க வேண்டியதானேங்கிறேன். நீங்கள் அப்படி பண்ணி காமிச்சிட்டு மக்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கிட்டு பெரிய ஹிட்டாக இருந்தால் நான் அப்படி ஒரு தத்துவத்தை உணர்வோம், இப்படி ஒன்று இருக்குதோன்னு. நீங்கள் ஏதோ மோகம் ஏதோ தாகம்னு பாடி மக்கள்கிட்ட ஹிட் ஆகிட்டு இப்போ வந்துட்டு மனசில் நின்ன பாட்டில் வேற வார்த்தை போட்டு அப்படி பாடினாலும் நல்லா தானே இருக்குன்னு அவர் தானே சொல்கிறாரு, மக்கள் சொல்லலையே. ஒரு மேடையில் பாடி காமிக்கிறாரு. நானும் நேற்று இரவு தான் அந்த யாரோ அனுப்பியிருந்ததை கேட்குறேன்.
ஆ ஓகே.
ஏபிசிடி இது ஏன் நம்மளால் அப்படியும் ரசிக்க முடியுது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, ஏற்கனவே நம்ம மனசில் பதிஞ்சிட்ட பாட்டு. இனிமேல் அது வரிகள் மறந்து போனால் கூட நமக்கு மனசில் ஆழ பதிந்து போன பாட்டை நம்மளால் உணர்ந்து ரசிக்க முடியும். இவ்வளோ உறுதியாக நிச்சயமாக இருக்கிற ஒரு வரிகள் தேவையில்லைன்னா இந்த பாட்டை அப்படி தானே பதிவு பண்ணியிருக்கணும். எதுக்கு பாடல் ஆசிரியரை தேடி போனீங்க? பாடல் நிறையா பேட்டிகளில் அவரே நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்காரு, நான் ஒரு ராகம் மெட்டு அமைக்கும் பொழுதே முதல் வரி என் மனசுலேயே வந்துடும், நானே பாடிடுவேன். இப்போ என்னோட பெரும்பாலான பாடல்களில் பல்லவியே என்னுடையதான். அப்போ இவர் மெட்டை சிந்திக்கும் போதே வரியாக தானே சிந்திக்கிறாரு. அப்போ அவர் மேடையில் சொன்னது உண்மையா பொய்யா? அது பொய்யா இல்லை அவர் அறியாமல் அவர் சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு மெட்டு தான் வருதுன்னா மெட்டா தானே வரணும். முதல் வரி நான் மெட்டை அமைக்கும் போதே வந்துடுதுன்னு இயல்பாக சொல்கிறாரு. அப்போ வரிகள் இல்லாமல் மெட்டை அவராலே அமைக்க முடியலல்ல. இந்த மாதிரியான தேவையற்ற வாதங்களில் தன்னுடைய மேதாவித்தனத்தை நிரூபிக்கிறதுக்காக, அதாவது வரிகளை நம்பி என் பாட்டு இல்லைன்னு சொல்கிற கருத்தை சொல்கிறதுக்காக இப்படி ஒன்று சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் தேடிக்கிட்டு இருந்தோம்னா இந்த மெய் சத்தியம் மறைந்து விடும். மக்களுக்கு தெரியும் மொழி இல்லாமல் திரைப்பட பாடல் இல்லை என்று.